Hi friends, இப்போ வீட்லேயே வந்து பரோட்டா எப்படி போடுறதுன்னு ரொம்ப ஈஸியாக எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து அரை கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கேன், மைதா மாவு. இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுப்போம். நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கும் போது இந்த பரோட்டா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும், அதுக்காக தான். இப்போ எண்ணெய் வந்து ஒரு சின்ன ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கையால் ரெண்டு கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. எண்ணெய் வந்து எங்கே பார்த்தாலும் மாவில் படுற அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ இந்த மாவில் வந்து நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் சின்ன டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பால் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். அதாவது நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் இருக்கும் இது பால். நீங்கள் வந்து நீங்கள் பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சில பேருங்க வந்து இதில் வந்து முட்டை உடச்சி விட்டுக்கிறாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும்னு முட்டை உடச்சி விட்டு மாவில் வச்சு நல்லா பிசைஞ்சிக்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லை. நான் வந்து பாலும் இதோட வந்து தண்ணியும் சேர்த்துக்கிறேன் நான். இதை வந்து நல்லா ரெண்டு கையிலையும் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. தண்ணி மட்டும் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு பார்த்துட்டு அப்புறமா வேணும்னா நம்ம தேவைன்னா விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். மாவு வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கை விடாமல் நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சால் தான் சப்பாத்தி சாரி இந்த பரோட்டா வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து கொஞ்சம் மேலே எண்ணெய் தடவி வச்சுட்டு நல்லா மூடி வச்சிரும். நான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ரெண்டு மணி நேரம் அப்படியே மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு அப்புறம் தான் நான் வந்து பார்த்தேன். ரெண்டு மணி நேரம் கழித்து நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன் நான். ஏன்னா வந்து எனக்கு மத்தியானம் வேலை முடிஞ்சோடனே இதனால் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறம் வந்து ஈவினிங் டயத்தில் தான் வந்து நான் இதை வந்து ஓப்பன் பண்ணேன். இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் தடவிட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. மாவு காயாமல் இருக்கும். நல்லா வந்து கொஞ்சம் நல்லா மாவு நல்லா உப்பி வரும், உங்களுக்கு நல்லா புளிச்சிருக்கும். இந்த மாதிரி மாவை எடுத்து மறுபடியும் நல்லா இந்த மாதிரி அடித்து நல்லா பிசைஞ்சிங்க. பிசைஞ்சிட்டு இப்போ இது சின்ன சின்ன உருண்டையாக நான் உருட்டிக்கிறேன் நான். அதாவது பரோட்டாவுக்கு எவ்வளோ மாவு தேவையோ ஒரு பரோட்டாவுக்கு அந்தளவுக்கு மாவு வந்து சின்ன சின்னதாக உருட்டி நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து அப்புறமா வந்து பரோட்டா வந்து எப்படி போடுறதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி கையில் நீங்கள் வந்து ஒரு தடவை எடுக்கும்போது எண்ணெய் வச்சுங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த பரோட்டா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எண்ணெய் நீங்கள் அதிகமாக சாப்பிடாதவங்களுக்கு வேணால் தனியாக நீங்கள் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் நல்லா சாப்பிட்றவங்க வந்து நிறையா போட்டு நீங்கள் பிசைஞ்சிங்க. இப்போ கீழேயும் நல்லா எண்ணெய் தடவிட்டு இப்போ இது மேலே எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு மெல்லிசாக நீங்கள் உங்களால் போட முடியுமோ சப்பாத்தி மாரி நல்லா பெருசாக போட்டுங்க. ஏன்னா இது மைதா மாவு நல்லா இழுக்கிறதுக்கு நல்லா வரும். நல்லா பிசைஞ்சு வேறு நம்ம வச்சாச்சு. அதனால் நல்லா மெல்லிசாக நல்லா இந்த மாதிரி தட்டிங்க. தட்டிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு நல்லா மேலெல்லாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிப்போம். எண்ணெய் தடவிட்டு நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி நீட்டாக அப்படி அப்படி இழுத்து விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும் எடுக்கும்போது. நீங்கள் ஒவ்வொருத்தரையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி போடுறதுக்கு முன்னாடி கீழே எண்ணெய் தடவிட்டு மேலே நல்லா தேய்ச்சி மெல்லிசாக தேய்ச்சி விட்டு அதுக்கு மேலே எண்ணெய் தடவி விட்டுட்டு இந்த மாதிரி கத்தியால் வந்து நல்லா இது பண்ணிங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒன்றா சேர்த்து வந்துடுங்க. ஏன்னா வந்து தடவி இருக்கு, எண்ணெய் தடவி இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படியே எடுக்கிறதுக்கு அழகாக வரும். இந்த மாதிரி எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து நம்ம சுற்றி வச்சிட வேண்டியதுதான். நீங்கள் வந்து எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து மாவு வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெய் தடவைனா சமயத்தில் ரொம்ப ஒட்டுறதுனால நீங்கள் வந்து மாவு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை இப்படியே எடுத்து அப்படியே நம்ம சுற்றி வச்சிரும். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே எடுத்து சுற்றி வச்சுக்கணும். இந்த மாதிரி நடுப்புற அப்படியே அழுத்தி விட்டுருங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பரோட்டாவுக்கு வந்து எல்லாமே இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுப்போம். அப்போ தான் உங்களுக்கு போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், அப்படியே வந்து கீழே ஒன்று எடுத்து வச்சு நல்லா கையால் வேணாலும் தட்டிக்கலாம், அல்லது வந்து இந்த சப்பாத்தி கட்டையால் வேணாலும் அப்படியே லேசாக இழுத்து விட்ருங்க. ரொம்ப போட்டு அழுத்த வேண்டாம். நீங்கள் வந்து கொஞ்சம் கையால் நல்லா தட்டி விட்டுக்கிட்டு நல்லா நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இழுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வரும். ஏன்னா எண்ணெய் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒட்டி ஒட்டிட்டு வரும். அதனால் லேசாக நீங்கள் வந்து நல்லா அப்படி வந்து தடவி விட்டுருங்க. கல்லில் போடும்போது நல்லா அப்படி இழுத்து விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து போடுறதுக்கு வந்து நல்லா வரும். ஏன்னா மைதா மாவு வந்து உங்களுக்கு இழுக்கும் இழுத்துக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து அப்படியே சின்னதாக தெ தெரியுது. நீங்கள் போடும்போது நல்லா கொஞ்சம் இழுத்து விட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லேசாக கையால் கொஞ்சம் நல்லா இழுத்து விட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த கரண் இதால் கட்டையால் வச்சு இழுத்து விடுங்க. நம்ம கடையில் வாங்க செய்கிறத மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இதுக்கு நான் வந்து சிக்கன் சால்னா வச்சுருக்கோம். இப்போ வந்து நான் வந்து பரோட்டா மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டுட்டு தோசைக்கல் வந்து நல்லா காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் நாலஞ்சு போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு தோசைக்கல்லை நல்லா எண்ணெய் விட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு நீங்கள் வந்து இதில் வந்து ரெண்டு அல்லது மூணு கூட போடலாம். அந்த பரோட்டாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு அல்லது மூணு கூட போடலாம். ஒன்று கொஞ்சம் நல்லா கீழ் பக்கம்லாம் நல்லா வெந்து வந்தவொடனே நீங்கள் தள்ளி விட்டுட்டு இன்னொன்று போட்டுங்க. போட்டுட்டு நல்லா வந்து சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டால் தான் நல்லா உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வரும். உங்களுக்கு தீ வந்து அதிகப்படியான தீ வைக்காமல் மீடியமான தீ வச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து சுற்றி எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு விட்டுறீங்களோ அப்போ தான் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வேண்டாதவங்க கொஞ்சமாக தனியாக நீங்கள் செஞ்சுங்க. இப்போ இது வந்து நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். வந்தவுடனே அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கலர் வேணாலும் நீங்கள் மாறி மாறுற வரைக்கும் நீங்கள் போட்டுங்க. இப்போ நீங்கள் வந்து அப்பப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து கலர் மாறி வரும். நம்ம இது கோல்டன் ப்ரௌன் கலர் வரத்துக்கு நம்ம கொஞ்சம் அதுக்கு தான் சர்க்கரை சேர்த்துக்கிறோம். இப்போ இது வந்து பரோட்டா ரெடியான பிறகு நம்ம எடுத்து தட்டில் வச்சிரோம். தட்டில் வச்சுட்டு நல்லா ஆறின பிறகு, அது ரொம்ப ஆறாமல் கொஞ்சம் லேசாக சூடு இருக்கும்போது என்ன பண்ணுங்கள், அப்படியே ரெண்டு கையாலையும் வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி நான் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துட்டு இப்போ அதுக்கு சால்னாவும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை எடுத்து முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க பாருங்கள். அதை எடுத்து எப்படி உங்களுக்கு வந்து கையால் அடிக்கிறதுன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு கையால் இந்த மாதிரி நல்லா சூடு, கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது அப்படியே நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும். இதில் வந்து சால்னாவோ அல்லது உங்களுக்கு குருமாவோ எது வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், பரோட்டாலாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி நல்லா கையால் அழுத்தி விட்டு ஹாட் பாக்ஸில் வச்சிடுறேன் நான். ஏன்னா இப்போ சாப்பிட்றதுக்கு சூடாக இருக்கும் உங்களுக்கு. இதோட நான் வந்து சிக்கன் சால்னாவும் வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்கள் சால்னா வைக்கும்போது நல்லா வந்து அதில் ஊறி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் சாப்பிடாதவங்க நான் வெஜ்ஜு குருமா பண்ணிக்கலாம் நீங்கள், அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.